ಏನ್ ಮಾಡಕತ್ತೀರ ಇಲ್ಲಿ ನಿಂತ್ಕೊಂಡು ಹ್ಮ್ ಅದು ಅದೇ ಕಲವ ಏನಿಲ್ಲ ಏನಿಲ್ಲ ಏನ್ ಮಾಡಕತಿಲ್ಲ ಮಾತಾಡ್ತಿದ್ವಿ ಅದೇ ಶಂಕರಾಕಂತ ಸ್ವೀಕಿ ಸಹಿತ ಇಲ್ಲೇ ಮೀವ್ ಎಮ್ಮಿಗೆ ಹಾ ನಾನು ಇಲ್ಲೇ ದಾಟಿದಿನಿ ಹಂಗ್ ಮಾತಾಡ್ತೀನಿ ಹಂಗ ಏನ್ ಮಾಡಕತ್ತೀವ ಅಂತ ಹೇಳಿ ಅದಕ್ಕೆ ಇಲ್ಲರಿಕ್ರಿಯಾರ ಎಲ್ಲ ಹೊರಗು ಯಾರೀ ಎಮ್ಮಿಗೆ ಮೀವ್ ಹಾಕಂತ ಹೇಳಿದ್ರು ಹಾಕಾಕ್ ಬಂದ ನೀ ಹಾರಿ ಅದು ಆ ಅಂತ ಕೇಳಿನಿ ಅದನ್ನ ಹೆಕತ್ತಿದ ಅಷ್ಟ ಮಾತಾಡ್ಕೊಂತ ನಿಂತಿದ್ದೀವಿ ನೀ ಬಂದಿ ನೋಡು ಹ್ಮ್ ಹಾರಿ ಆಗಿತ್ತನ್ರಿ ಕಲವ ம் ம் ஹம் ரீ கலவக்க அது மாதாடாத்தி அக்கார ஹாரே ஆகித்தன்வா ம்மாக்கத்தி அந்த மாதாடசிர் ஒன்றே ஒண்ணே நிற்க வல்ல நானும் மத்த பர்ச்சை மாட்லீ மந்தீ அதுக்கந்தி மாதாடசிர் அந்தி மாதாட்கோ அந்த நின்று நம்ம அத்தியாரி எல்லாரும் மாடாட் ரீ ஊரண்ணர்ன்னு ஊரன்னார் எல்லார்க்கு நம்ம அத்தியார்த்த அவரு சசியாகி நான் மாதாட்ஸில் அந்த ஹேங் ரீ கலோக்க நான் மற்ற பரிச்சை மாட்கோக்கல் அல் ஹிங்க யார மாதாட்ஸ்தான் மாதாடலாந்தே நின்று சொற்கரன் சசி அந்தி ஆட்கோதில்லன் அவ்வளோ அதுக்கு ரீ மாதாட்கோ அந்த நின்று நான் மத்த மா மா அந்தூத்தர ஏனே இட ரொக்கான அது உங்களை அல்ல மாதா தகோ நீ மணி பாக் கால் அது ஷிலோ பர்தி அல்ல மாதா தகவ பாக்கார நந்தித்தீன் ஆய் மாடீவ் மட்டி மக்கள் எல் மட்ட அது மாதிரி நின்று ஒன்ட்டா மாதாணுனா கலுலி நோடோடி யா மயிலே பார்த்தா ஏன் நன் நோக்கி நீங்க வந்து அட்நாடி கல் இவத்து வந்த இக்கர கையொக்க இடாள் சைத்தாத்தாத்த நான்கு மத்தேன் எந்த யாக்க எல்லே மாங்கர மாடி கர்கொண்ட் ஹோக்காடி கல்வி கிழி கைய ரொக்க இட சைத்தா இக்க கொடுத்துத்தானே நினைக்க கொட்டர ஏன்ப்பா இவ் அல்லா இவ் யாக்கி அந்த படத்தார் ஓடி ஏன் நம் அத்தி ஒன் அந்த தன்னகாய் முச்சக்கொண்டு இவ்ரி ரொக்க ரொக்கரி கலவாக்கார அந்த நம்ம அத்தியாரி முன்ஜனையா சகனா முந்த் இல்ல பீஸ்க்கொண்டாரி இவன் கேக் குறி அவு அதுக்க இட் நின்று நான் யூயோ ஹௌசா ஊரீ கலவாக்கார யாரி கொட்டி நம்ம அத்தியார்கையாக அவரு சகனா அர்ஜெண்ட் நியாக சீரோ சீஸ்க்கொண்டாரி ஹங்க அவு கதல் தாங்கிட்டு நோட்ரி கட்கோம் நம்ம அத்தியார அதுக்கீத நானு மீட்டா எம் நோடின் கொட்பெக் ரீவ் ஹம் ஹௌதுஹாது நானு நோடி நானே நிக்கு தோவா கலாங்க அந்த ஆக்கி நயோ நம்மாரவ அந்த தோண்டவா அய்யோ பாரி சொலோ கல்ச மாடா அல்ல ரொக்கி நோடி அந்தியல்ல நீரேட்வா உம் மத்த மத்தியாரி கான்ல தகண்ட கையிட் ஹாக்கி நான் அந்தி ஹீனினி பாப்ப அக்கி சங்கரவா கதலாகிட்டாள் ஹம் அது மத்த மந்தி ரொக்குவா ஹோதில்ல மத்த அவ் ரொக்க அவ்ரிக் முகதுஹி பாப்பெஷ் கஷ்டப்பட்ட அவ்வளோ இல்ல சைத்தா நீத்தி ரொக்கவா சந்தைகொண்டு ஒழுது நீட் ஆஹ் கூட உங்க நம் கையா சிக்கவாந்தி ஒழுக்கொடக்கத்திரி மத்தியார தோண்ட்ரி ரொக்க பாப்ப ந மத்திய இங்க ஷோ தக திளக நம்ம அத்தியார் வந்து குட்ல கொடுத்து ஹிங்க நீங்க அல்ல எம் அந்த விளஸ்க்கொண்டி தகோரி அத்தியார்த்தி அவரு கே கொடுத்தீ பஞ்சல் சோக்கர் ஹம் ஹம் ஹாங்குவா எந்தாசிசி நடிவா சங்கர எஸ்ட் ஷோதா ஹு பா நோட் ஒன் ரூபாய் முட்டில்ல அத்தி அத்தி ரொக்காவ் நம்ம அத்தியார்க்கொடுத்தன் ரீ அந்த மத்திய சஸ்தாராக ஐயா பிதர் விளஸ் விட்றீ நம்மத்தி ரொக்கல்ல நானே இடத்தனி அக்கி கேக்கொடலி ஒழி ஹம் நங்கே ஹர்ச்சி இருது நானே இடத்தனி இட்கோளாரு மனார் மந்தேவா హౌద రొక్ జవా రొక్ బి నేను కద్దు ఇక రగడ్ మంది సొస్తారళ్ళతన వ్యవహార మి కద్దు ఏనర మి అత్య రొక్క ఇట్కొారు రగడ్ మంది సొస్తారు అంతా రగ్ ససి అత్తి రొక్క అత్తీగా హె కొత మత్ ఇంతా ససి ఇబక్ నోడ్వా చులూ ససీవ శంకర కలవని మనకి సైత రొక్క కొడు తడి கிவாள்ராட்டி அய்யோ சங்கரக்க நூறு வர்ஷ ஆய் நோடுவா நினதாரங்க நெனஸ்க்கி நீனி நோட் முந்த் யாக்கலவ் நன்ய நெனஸ் ಸೈತಾ ನೀ ಏನ್ ಮಾಡಕತ್ತೀ ಇಲ್ಲೇ ಅತ್ತರ ಅದೇ ಎಮ್ಮಿಗೆ ಮೇವು ಹಾಕಕ್ಕೆ ಬಂದಿದ್ನಿರಿ ನೀವು ಇಲ್ದಾಗ ಭಾಳ್ ಒದ್ರಾಕತಿತ್ರಿ ಎಮ್ಮಿ ಅದಕ್ಕ ಮೇವು ಖಾಲಿ ಆಗಿರ್ಬೇಕು ಮುಂದಿನ ಅಂತ ಹೇಳಿ ಮೇವ್ ಹಾಕಾಕ್ ರೀ ಹೌದನ ಚಲೋ ಕೆಲಸ ಮಾಡಿದ್ಬಿಡು ನಾನು ಅದೇ ನೆನಪಾತು ಎಮ್ಮಿ ಮೇವ್ ಇದ್ದಿದ್ದಿಲ್ಲ ಎಲ್ಲಿ ಒದ್ರಾಕತ ಅಂತ ಹೇಳಿ ಎದ್ ಬನ್ನಿ ನೋಡ್ ನಾನು ಅಲಿಕಿ ಮನೆಯಾಗ್ ಕುಂತಿದ್ದೆ ಮಾತಾಡ್ಕೊಂತ ನೆನಪಾತು ಹಂಗ ಎದ್ ಬನ್ನಿ ಬರಬಿಡ್ಲಿ ನಿನ್ನೆ ಹಾಕಿಬಿಟ್ಟಿ ತಗೋ ಚಲೋ ಆತ ಅಯ್ಯೋ ಶಂಕರವಕ್ಕ ಚಲೋ ಆತೇನ ಭಾಳ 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 ಅಂದ್ರ ಭಾಳ ಚಲೋ ಆಗೇತಿ ನಿನ್ ಸೊಸಿಲ್ ಮೇವ್ ಹಾಕಕ್ಕೆ ಬಂದಿದ್ದು హాళ బేక్ శంకరవ్ ఆక ఈగ బర్బా ఈ కల్లి బిడ్దలు కాంతతికి నమ్మ అదేనంతారా ఈ కల్లి బయసూ వంద ఆ డాక్టర్ లేదు వంద ఈ శంకరవ్ బందన్నారంగ ఏకత్వ నగేన అర్థ ఆగల్బిడు ఎలా ఈ బర్బా ఇవ్వా ప్రూపక్క బన్నీ రొక్క తొట్టద్లికి జల్జవా అక్క కొట్టి ఇవ్ యోకి బారే కొట్టే తు ఇవు రొక్క నన్ను బాయ్ హతవో ఇలా ఏం కైకి బంది బాయ్ బర్లే అన్ను అంగక తన నన బాళి அல்ல ரொக்க முக எட்டு எல்லாரும் நீப்பி ஏனாக் எல்லாம் நீ யாரொக்கா யாரொக்கே சங்கரொக்கா இல்ல சசி இடா நோடு அவ ரொக்கேனி அல்ல சந்தோறுனா நீ ரொக்கா ஏன்னு புண்ண ஐதி நீன் சசி கேக் மத்திய கேள் ஏன் நீ நோட் நீன் சசி பாப்பா நீ ரொக்கே நீட் கையெல்லாம் இடத்தா ಎಲ್ಲಿ ಬಿದ್ದಿದ್ದು ಸತಾಯ್ ಹಾ ಇಲ್ಲೇ ರೀ ಅತ್ತ ಇಲ್ಲೇ ನೀನು ನಿಂತಿರಲ್ರಿ ಇಲ್ಲೇ ಬಿದ್ದಿದ್ದು ರೀ ಹಾ ಅಲ್ಲೇ ಬಿದ್ದಿದ್ದವು ಜಲ್ಜೋ ನೋಡಿ ಆಕಿ ನಿನ್ ಸಸಿಗೆ ಹೇಳ ನಿನ್ ಸಸಿ ಅಯ್ಯೋ ನನ್ನ ಇವ ಅಂತ ಹೇಳಿ ತಗೊಂಡು ಕೈಯಾಗಿಟ್ಕೊಂಡು ನಿಂತಾ ಕೊಡ್ಬೇಕಂತ ಹೇಳಿ ಶಂಕರಪ್ಪ ಅಯ್ಯೋ ಚಲೋ ತಗೊಂಬರೇವ ಎಷ್ಟ್ರು ಪಾದವ ಏನ ನಾನೊಬ್ಬಿ ಬರೀ ಹಿಂಗ ಮಾಡ್ತೇನೆ ನೋಡು ಗದ್ದಲ್ದಾಗ ರೊಕ್ಕ ಕಳ್ಕೊಳ್ಳೋದಾ ಮಾಡ್ತೇನೆ ನಾನು ತಿರಾರ್ ಗೇಡಿ ನಾನು ತಿರಾರ್ ಇರೋದು ನನಗೆ ರೊಕ್ಕ ಹೆಂಗೆ ಅನ್ನೋದು ಇಟ್ಕೋಬೇಕನ್ನೋದು ಇಟ್ಕೋಬೇಕು ಅನ್ನೋದು ತಿಳಿದೇ ಇಲ್ಲ ಎಲ್ಲೆಲ್ಲರ ಇಡ್ತಾನೆ ಎಲ್ಲೆರ ಹುಡುಕ್ತಾನೆ ಹ್ಮ್ ಹಿಂಗ ನೋಡು ಅಕ್ಕ ನೀನು ಇಸ್ಕೋ ರೊಕ್ಕ ಇಸ್ಕೊ ನೀನು ಒಂದು ಎರಡು ಮೂರು ನಾಲ್ಕು ನಾಕ್ ನೂರು ರೂಪಾಯಿ ಅದ ನೋಡ್ವಾ ಅಯ್ಯೋ ರೊಕ್ಕ ಕಳ್ಕೊತಿದ್ ನೋಡು ಮತ್ತೆ ನೋಡಿದ್ರ ನೋಡಿದ್ರೆ ತಗೊಂಡು ಹೋಗ್ಬಿಡ್ತಿದ್ರು ನನ್ನ ಸಸಿ ನೋಡಾಳು ಚಲೋ ಆತ ಹೂ ನಾ ಅನ್ಯಾಯವಾಗಿ ಅನ್ಯಾಯವಾಗಿ ನೂರು ರೂಪಾಯಿ ಕಳ್ಕೊತಿದ್ವಾ ನಿನ್ನ ಸಸಿಯಿಂದ ನಾಕ್ನೂರು ರೂಪಾಯಿ ಉಳಿದ್ ನೋಡುವ ಸಕಾ ಈಗ ಸಮಾಧಾನ ಆಗತ್ತೇನು ಇದೆ ನಿಮ್ಮತ್ತಿ ರೊಕ್ಕ ನಿಮ್ಮತ್ತಿ ಕೊಟ್ಟೆ ಅಂತು ನಿಂತು ಹ್ಮ್ ಹ್ಞೂ ರೀ ಕಲೋಕರ ಬಾ ಸಮಾಧಾನ ಆಗತ್ರಿ ಇನ್ನು ಖುಷಿ ಆಗತ್ರಿ ನಿಮ್ಮತ್ತೆ ರೊಕ್ಕ ವಾಪಸ್ ನಮ್ಮತ್ತ ಕೊಟ್ನಲ್ವಾ ಅಂತ ಹೇಳಿ ஹம் நீ மத்தி இல்லை கழ்கொண்டு மத்தெல்லாம் ஹுடுக்கு நானும் ரொக்கள் நனும் ரொக்கள் அந்தோடி நீ வந்து நீக்க நீங்க கைகோ நீம் மத்தி கொட்டிவா ஷு சங்கரக்கொக்கி லே கலவ மத்தியாக விட்டி தன கழ்கொண்டி கால் சிக்காவும் யார் கை குசிக நன் கைகிந்தாவும் மத்தியாக விட்டி தன ஜ ஷாகத்வ மத்த ஷுஷி நமக்கு ஏனே சாகே குடித்திள் மத்த ஐய் பாரலே ஒன் கப் சா இல்ல நானும் கார்த்தனத் நன்கு குடிந்தி இப்போ கூட குடிநன் பா நடி அங்க ರೊಕ್ಕ ಹುಷಾರ್ವಾ ಕಳ್ದಿದ್ ರೊಕ್ಕ ಹೊಳೆ ಸಿಕ್ಕಾವು ಹ್ಞೂ ಚಂದಾಗಿ ಇಟ್ಕೊಂಡ್ ಮತ್ತೆ ಯಾರ ಕೈಗೂ ಸಿಕ್ಕ ಹ್ಞೂ ಹ್ಞೂ ಬಾ ಏನ ಹಿಂಗಾತಲ್ ಇದ್ ಕಲ್ಲವ ಬುಲ್ಲವ ನನ್ ರೊಕ್ಕ ಎಲ್ಲ ಮತ್ತ್ ಕೊಡ್ಸಿದಲ್ಲ ಏನ ಎಸಾ ಇದು ಹಿಂಗಾತಲ್ಲ ಕೈ ಬಾಯ್ ಬರ್ಲಂಗ ಆತವಾ ನಂಗೇನ್ ಗೊತ್ತಿತ್ತು ಜಲ್ ಜೋಕರ ಹಿಂಗಾತ ಹೇಳಿ ಅಕ್ಕಿ ರೊಕ್ಕ ನೋಡಿದ್ಬಿಟ್ಟೆ ಮತ್ತೇನಾರ ಅಂತಾಳಿ ಅಂತ ಹೇಳಿ ನಮ್ಮ ಅತ್ತಿಯಾರ ಒಕ್ಕ ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ತನ್ನ ಬಾಯಿ ಮುಚ್ಕೊಂಡ್ ಹಕ್ಕಾಳ ಅಂತ ಹೇಳಿ ನಮ್ಮ ಅತ್ಯರು ಅಂತ ನಮ್ಮ ಅತ್ತಿ ಕರೆದು ಪಿಟಿಂಗ್ ಇಟ್ಟು ರೊಕ್ಕಾನ ಕೊಡ್ಸೇಳ ನೋಡಿಕಿ ಬಿಡಾಡಿ ತನ್ನ ಹೋಗ್ಬಿಟ್ಟ ಎದ್ ಬೇಕು ತನಗಿದೆಲ್ಲಾ ಇಷ್ಟು ನಾಟಕ ಮಾಡಿ ನೋಡಿಕಿ ಅಲ್ಲ ಕೈ ಬಂದಿತ್ತು ಬಾಯಿ ಬರ್ಲಿಲ್ಲ ನಾರ ನಾಕ್ನೂರು ರೂಪಾಯಿವಾ ಏನೇನಾ ಪಾಪ ನೀನು ಕದ್ದಿದ್ ಕೊಟ್ಟ ಬೇನಿ ಅಲ್ಲ ರೊಕ್ಕ ಬರ್ಲಿಲ್ಲಲ್ಲ ನಿನ್ ಕೈಗೆ ಅತ್ತಿ ನೋಡು ರೊಕ್ಕ ಅಂದ್ಬಿಟ್ಲೇ ತನ್ನ ಅಲ್ಲಿಕ್ಕು ತಣ್ಣು ಅಂತ ಹೇಳಿ ಇಟ್ಕೊಂಡು ಹೋದ್ಲ ಮತ್ತೆ ರೊಕ್ಕ ಸಿಕ್ಕರ ಬಿಡ್ತಾರ ಜಲ್ದ ನಿಮಗ್ ಸಿಕ್ಕಿದ್ರೆ ನೀವು ಬಿಡ್ತಿದ್ರೆ ನೀವು ನಿಮ್ಮ ಅಲ್ಲಿಕ್ಕು ನನ್ನ ಅಂತ ಹೇಳಿ ತಗೊಂಡು ಹೋಗಿದ್ರಿ ಹಂಗ ಮತ್ತೆಲ್ಲಾರು மத்தியா கல்லுவ அதுக்க தோ அல்ல நான் கல்லின் மங்கியா மாக்க ஏனா சூழ்றி நடி மாவட் நானும் நாடக ஏன் சும்மாத நம்ம நீஷாத பாக்கத்தாக்கி கல்லவா மாத்தனக்கி நானும் ஏனாடு எது சும்மேன் இருக்கு நான் நோட்கொண்டி இருனு அந்த சும்ன இதனி அக்கி பாள் நாட்க மாடு ஓடி வந்தாடி யார ரொக்க ஏன் ரொக்க அந்த நம்ம ஏனா இக்கி ಮಣ್ಣಿನೂ ಹಾಡಾಡ್ದಾರ ನಾಟಕ ಮಾಡಿ ಯಾರ ನಮ್ಮ ಶಂಕರನ್ ಬಿಕ್ಕದ್ದಾರು ಅಂತ ಹೇಳಿ ನನಗ ನನಗ ಬಟ್ಟ ಮಾಡಿ ತೋರ್ಸಕತ್ತಾಳ ಕಳ್ಳಿ ಕಳ್ಳಿ ಅಂತ ಹೇಳಿ ಅಷ್ಟೊಂದ್ರು ಸುಮ್ಮನೆ ಇದ್ದೆ ನಾನು ಹೋಗಿಬಿಡಿ ಬಿಡಿ ಏನಾರ ಹಾಳಾಗ್ ಹೋಗೋಣ ಏನಾರ ಅನ್ಕೊಂಡು ನನಗೇನ್ ಬಂದ್ ಹತ್ತಾವಣ ಅಂತ ಹೇಳಿ ಆದ್ರೂ ಸುಮ್ನೆ ಇರುವಳೆಲ್ಲಾಕಿ ಮತ್ತೆ ನಾಟಕ ಮಾಡಕತ್ತಾಳೆ ಮತ್ತ ನಡಕ್ ನಡಕ್ ಬರಕತ್ತಾಳೆ ಎಲ್ಲದಕ್ಕೂ ಹಂಗ ನೋಡಕಿ ಸೈತಾ ಹಂಗ ನೋಡಕಿ ಊರಾಗ ದೊಡ್ಡಿದಾಗ ಬಿಟ್ಟಾಕಿ ಎಲ್ಲಾರ್ದಕ್ಕೂ ಪಿಟಿಂಗಿಡಕ್ ಹೋಗಿ ಬಿಟ್ಟಾಳ ನಡಕ್ ಜಗರ್ ಎಲ್ಲರೂ ಹತ್ತೆ ತಂದ್ರೆ ಪಿಟಿಂಗ್ ರಾಣಿ ಇದ್ದಂಗ ನೋಡಕಿ ಓಡೇ ಹೊಕ್ಕಾಳ ಹಂಗ ಆಯ್ತಾಡ್ರಿ ಅವ್ರನ್ನ ಮಾಡ್ತಾನಿ ಏನ್ ಮಾಡ್ಬೇಕಲ್ಲ ಅದ್ನ ಮಾಡ್ತಾನೆ ನಮ್ಮಣಿ ಇನ್ನ ಕಾಲ ಇಟ್ಟು ಬರ್ತಕ್ಕಿ ಹಂಗ ಮಾಡ್ತಾನಕಿ ಈ ಸತ ಆ ತಗೋ ಸತ ಬರ್ತಾನಂತ ನಾನು ಏನ ಇನ್ನ ಮೇ ರೊಕ್ಕ ತಂದ್ ಕೊಟ್ಟಾಗ ಹಿಂಗ ಮಾಡಾಕ ಹೋಗಬೇಡ ಏನ ಯಾರು ಇಲ್ಲದ ಕಡೆ ಬಾ ಅವಾಗ ಕೊಡ್ತಾನಂತ ಇವ ಹಿಂಗ ಮಾಡಿದ್ರೆ ಏನ್ ಮಾಡುದು ಆ ತಗೋಣ ಬರಲೇ ಹಂಗರ ಕಲ್ಲವ ಗುಲ್ಲವ ಕೈಗೆ ಬಂದಿದ್ ನಾಕ್ನೂರು ರೂಪಾಯಿ ಅನ್ಯಾಯಾಗ ನಮ್ಮ ಅತ್ತಿ ಪಾಲ್ ಮಾಡಿದಲಾ ನೀನು ಕಷ್ಟಪಟ್ಟು ಬೆನ್ನಿ ಕದ್ದು ಜಲ್ಜನಗೆ ಹಾಕಿ ಕೊಟ್ಟು ಅದನ್ನ ಕಳ್ಳ ವ್ಯವಹಾರ ಮಾಡಿಸಿ ಇಷ್ಟೆಲ್ಲ ಮಾಡಿ ನಾಲ್ಕನೂರು ರೂಪಾಯಿ ಬಂದಿದ್ದು ಕೈಗೆ ಅವನು ನನ್ನ ಕಡೆ ಇರಾಕ್ ಬಿಡಿಲಲ್ಲ ನೀನು ಹಾ ನಮ್ಮ ಹತ್ತಿ ಕೊಡ್ಸಿದಲ್ಲ ಐತಿ ನಿನಗ ನಿನ್ನ ಮಾತ್ರ ಬಿಡುದಿಲ್ಲ ನಾನು ಏನಾರು ಒಂದು ಮಾಡ್ತೇನೆ ಅದಕ್ಕೆ ಪ್ಲಾನ್ ಹಾ ನಿನಗ ಮಾತ್ರ ಮಾರಿ ಹಬ್ಬ ಮಾಡ್ಲಿ ಬಿಡುದೇ ಇಲ್ಲ ನಾನು ಮಾಡ್ತೇನೆ ಮಾಡ್ತೇನೆ ಪ್ಲಾನ್ ಮಾಡಿ ಮಾಡ್ತೇನೆ ನಾನು ಆರ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನಮ್ಮ ಚಾನಲ್ ನೋಡಾತಿದ್ರೆ ಅಂದ್ರೆ ದಯವಿಟ್ಟು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ರಿ